ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க 12th book தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா யூனிட் 6 தாங்க நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. நீங்கள் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒரு டெஸ்ட் போல நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு பேப்பர் எடுத்துங்க, கொஸ்டின் நம்பர் போட்டு ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணி உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அசையும் உருவங்களை படம்பிடிக்கும் கருவி என கண்டுபிடித்தவர். ஸோ கூற்றை கவனி, 3 கூற்றுகள் இருக்கு. இதுல என்ன ஆன்சர் வரும் கெஸ் பண்ணுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன், நீங்க அதுக்குள்ள ஆன்சர் எடுத்துருங்க. அசையும் உருவங்களை படம்பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா எடிசன். கரெக்டு தாங்க. படப்பிடிப்பு கருவியோடு திரையிடும் கருவி, ஓகேங்களா, அந்த ப்ரொஜெக்டரையும் சேர்த்து கண்டுபிடிச்சவங்க யாருன்னா லூமியர் சகோதரர்கள். ஆமாங்க, கரெக்டு தான். திரைப்படத்தில் கதையும் சொல்லலாம் என கண்டுபிடித்தவர் ஜார்ஜ் மில்லி. ஓகேங்களா? ஸோ கதையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சவங்க வந்து ஜார்ஜ் மில்லி. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. இதுவும் கூற்றை கவனி. ஸோ 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு சொல்லிட்டு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். இங்கிலாந்தில் பிறந்தார். ஆமா, இங்கிலாந்தில் கூட லண்டன்ல தான் வந்து பிறந்திருப்பாரு. கரெக்ட் தான். இவர் இளம் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா தி கிட் அப்படின்ற வெற்றி படமா வந்து மாத்திருப்பாரு. அதே போல the great dictator, ஹிட்லருக்கு எதிரான வெளியான முதல் படம். ஓகேங்களா? ஸோ அப்போ மிகப்பெரிய வந்து ஹிட்லர் வந்து மிகப்பெரிய ஒரு புகழில் இருந்திருப்பாருங்க. ஆனால் அவருக்கு எதிராக என்ன பண்ணிருப்பாரு, the great dictator அப்படின்ற ஒரு படத்தை வந்து என்ன பண்ணிருப்பாரு, வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். அப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து லெஜெண்ட் ஆஃப் தமிழ் சினிமா என அழைக்கப்பட்டவர் யார்? லெஜெண்ட் ஆஃப் தமிழ் சினிமா என அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர். யாருங்க? சாமி கண்ணு வின்சென்ட். சாமி கண்ணு வின்சென்ட் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லெஜெண்ட் ஆஃப் தமிழ் சினிமா அப்படின்ற தபால் தலையை என்ன பண்ணியிருப்பாங்க, அவருக்கு வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் எங்கு பிறந்தார்? பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் எங்கு பிறந்தார்? சூப்பர். யாருங்க? நகுலன். ஓகேங்களா? கவிஞர் நகுலன் தான். டி.கே. துரைசாமி அப்படின்ற பெயர் கொண்ட நகுலன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்க பிறந்திருப்பாரு? கும்பகோணத்துல பிறந்திருப்பாரு. இவர் தான் பாரதியோட கவிதைகள் என்ன பண்ணிருப்பாருங்க, ஆங்கிலத்துல வந்து என்ன பண்ணிருப்பாரு, மொழிபெயர்த்திருப்பாரு. பாரதியாரின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நகுலன்.
அடுத்து பாருங்க, ஐந்தாவது கொஸ்டின் சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டுள்ள கேள்விதாங்க. ஓகேங்களா? சரி, இது கண்டுபிடிங்க பார்க்கலாம். சொற்பொருள் இருந்து கழை. கழை அப்படின்னா மூங்கில். 3. நீங்க ஆன்சர் எடுங்க, நான் ஒன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள கெஸ் பண்றேன். நித்திலம். நித்திலம் அப்படின்னா முத்து, ஒண்ணுங்க. விருந்து. விருந்து அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா புதுமை. பல்லியம் அப்படின்னா என்னதுங்க? பல்லியம் அப்படின்னா ஒரு இசை கருவி. ஓகேங்களா? அப்ப 3 1 4 எங்க இருக்கு? டில இருக்கு பாருங்க. டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தவறானது எது? நாவல் பழம் சாமுந்தம் என்னும் உயர்ந்த வகை புண். ஓகேங்களா? உங்க பாரு, இதுவும் சொற்பொருள் தாங்க. ஸோ இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன். நாவல் பழம் அப்படின்னா சாமுந்தம் என்னும் உயர்ந்த வகை புண், கரெக்ட் தான். அரசுவா அப்படின்னா பட்டத்து யானை. அரசுவா அப்படின்னு என்னதுங்க? பட்டத்து யானை, இதுவும் கரெக்ட் தான். பரசினர் அப்படின்னா முகபடாம், தவறுங்க. பரசினர் அப்படின்னா என்ன வரணும்? வாழ்த்தினர் அப்படின்னு வரணுங்க. வாழ்த்தினர் அப்படின்னு வந்திருக்கணும். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். பல்லியம் அப்படின்னா இன்னிசை கருவி. ஓகேங்களா? இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சி தான் தவறா இருக்கு, வாழ்த்தினர்னு வந்திருக்கணும். அடுத்து பாருங்க, மறுபடியும் ஒரு பொறுத்துக. ஸோ இது பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சின்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒண்ணு ஒண்ணா எடுக்கிறேன் பாருங்க. வாரம். வாரம் அப்படின்னா தெய்வ பாடல், ஒண்ணுங்க, சூப்பர். ஆமந்திரிகை. ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம், 2. இலை பூங்கோதை. இலை பூங்கோதைனா அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை, 3. கழஞ்சு. கழஞ்சு அப்படின்னா ஒரு வகை எடை அளவு, 4. அப்ப எல்லாமே நேருக்கு நேரா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தலைக்கோலி எனும் பட்டம் பெற்றவள் யார்? தலைக்கோலி எனும் பட்டம் பெற்றவள் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர்ல நீங்க உடனே எடுத்துட்டு இருப்பீங்க. மாதவி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். மாதவி தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கோல்வி அப்படின்னு பட்டத்தை வந்து பெற்றிருப்பாங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஸோ யாழ் வந்து எத்தனை நரம்புகளை கொண்டது, எந்த யாழ்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுங்க. 21 நரம்புகளை கொண்டது பேரியாழ். ஸோ செகண்டு. 17 நரம்புகளை கொண்டது மகர யாழ், 1. 16 நரம்புகளை கொண்டது சக்கோட்ட யாழ், 3. 7 நரம்புகளை கொண்டது செங்கோட்டி யாழ், 4. 2 1 3 4. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் எது? உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் என அழைக்கப்படுவது எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சிலப்பதிகாரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சிலப்பதிகாரம் தான் உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அடுத்து 11வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சிலப்பதிகாரத்துடன் தொடர்பற்றது எது? சிலப்பதிகாரத்துடன் தொடர்பற்றது எது? குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், முத்தமிழ் காப்பியம். ஆமாங்க, இது எல்லாமே சிலப்பதிகாரத்தை தான் குறிக்குது. மணநூல் டி தாங்க இதுக்கான ஆன்சர். மணநூல் அப்படின்றது சீவக சிந்தாமணியை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்ப டி தாங்க தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும், சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என குறிப்பிட்டவர். ஸோ சேரனோட தம்பி தான் யாரு? இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர். சூப்பர். யாருங்க? பாரதி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பாரதி தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து எந்த காதையில் இளங்கோவடிகள் தன்னை செங்குட்டுவன் தம்பி என குறிப்பிடுகிறார்? பாருங்க, பாரதி வந்து சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி குறிப்பிட்டாரு. ஆனா இளங்கோவடிகள் என்ன பண்ணிருப்பாரு? நான் வந்து சேரன் செங்குட்டுவனோட தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு சில ஒரு காதையில வந்து இவரு குறிப்பிட்டிருப்பாருங்க. அது எந்த காதை? சூப்பர். எந்த காதை? வரம் தரும் காதை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். வரம் தரும் காதை எல்லாம் வந்து என்ன பண்ணிருப்பாரு? குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ விழாவரை காதை தான் இதனோட முதல் காதை. பவித்திர மருகான பாவை நோற்ற காதை வந்து பார்த்தோன்னா இதனோட இறுதி காதை. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி தான். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. இதுல பொருந்தா இணை எது? நகை அப்படின்னா சிரிப்பு, கரெக்ட் தான். இளிவரல், இளிவரல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா இளிவரல் அப்படின்னா என்ன வரணும்? சிறுமை அப்படின்னு வரணும். இளிவரல் என்னது? சிறுமை அப்படின்னா துன்பம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இளிவரல்னா சிறுமை, துன்பம்னு வரும். ஓகேங்களா? மறுக்கை அப்படின்னா வியப்பு, கரெக்ட் தான். வெகுளி அப்படின்னா வந்து சினம், இதுவும் கரெக்ட் தான். உவகைனா தான் மகிழ்ச்சி வரும். அப்ப பி தாங்க தவறா இருக்கு. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? இங்க கொடுக்கப்பட்டதுல தொழிற்பெயராக கூட தொடர்பற்றது எது? சூப்பர். வெகுளி தொழிற்பெயர் தான், அழுகை தொழிற்பெயர் தான், அச்சம் தொழிற்பெயர் தான். தொல்நெறி, தொல்நெறி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பண்பு தொகை. தொல்நெறி அப்படின்றது வந்து பண்பு தொகை, இது தொழிற்பெயர்ல வராதுங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மையல் வேழம் மடங்களின் எதிரெதிர் என அடிகோடிட்ட சொல்லின் பொருள் எது? மையல் வேங்கம் மடங்களின் எதிரெதிர். எங்க அடிகோடிட்டு இருக்காங்க? வேழம். வேழம் அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணிருக்காங்க? அடிகோடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஏன் வேழம்னா எதை குறிக்குதுங்க? யானையை குறிக்குது. சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? மையல் வேகம் வேழம் அப்படின்னா மதம் பிடித்த அந்த யானையை தான் குறிக்குது.
அடுத்து 17வது கேள்வி பாருங்க. தொல்காப்பியம் சார்ந்த 3 கூற்றுகள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு எடுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? சரி, நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் கிடைத்த முதல் இலக்கண நூல். அவங்க நம்மளுக்கு கிடைத்த தமிழ்ல கிடைத்த முதல் இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம் தான். கரெக்ட் தான். ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் என தொல்காப்பியன் போற்றப்படுகிறார். ஆமாங்க, ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் சொல்லிட்டு யார் போற்றப்படுறாரு? தொல்காப்பியர் வந்து என்ன பண்றப்படுறாரு? தமிழ் சான்றார்களால் பாராட்டப்படுறாரு. கரெக்ட் தான். நூல் முழுமைக்கும் இளம்பூரணார் உரை எழுதியுள்ளார். ஆமாங்க, இதனோட நூல் முழுமைக்கும் யார் உரை எழுதியிருக்காரு? இளம்பூரணார் தான் வந்து உரை எழுதியிருக்காரு. கரெக்டுங்க. அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 18வது கேள்வி, தவறானது எது? பாருங்க, இங்க இந்த மெய்ப்பாடுகள். ஓகேங்களா? ஸோ அதாவது நகைனா சிரிப்பு, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், சினம், இந்த மாதிரி இந்த வெளிப்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த மெய்யப்பாடுகளுக்கு தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. சேரன் கணைக்கால் இரும்பறை சிறையில் தண்ணீர் கேட்டு காலம் தாழ்த்தி கொடுத்து பாடியதா இளிவரை. ஆமாங்க, இளிவரல். ஆமாங்க. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ தண்ணி கேட்டிருப்பாரு. அவர் தண்ணி கேட்டு லேட்டாக கொடுத்ததால என்ன பண்ணியிருப்பாரு? அது வந்து அவருக்கு என்ன பண்ணியிருக்கோம், ரொம்ப சிறுமையா வந்து அவர் ஃபீல் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப அது வந்து என்னதுங்க? இளிவரல். கரெக்டு தாங்க. ஏன்னா அவர் சிரமப்படுத்துற போல தானே, ஒரு மன்னராக இருந்தாலும் தண்ணி லேட்டா தரத்து சிரமப்படுத்துற போல தான். கண்ணகி வானூர்தியில் வானுலக சென்ற காட்சியை கண்ட கண்ணகி வானூர்தியில் வானுலகு சென்ற காட்சியை கண்ட குன்றவர்கள் மருட்கை. மருட்கை என்னங்க? வியப்பு. ஸோ வானூர்தியில வந்து ஒருத்தவங்க போறதை பார்த்தோன்னா என்ன பண்ணியிருக்காங்க? எல்லாருமே வியப்பு அடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வியப்பு கரெக்டு தாங்க. யானை சினந்து வர மகளிர் நடுங்குதல். ஸோ யானை வந்து பார்த்தோன்னா ரொம்ப கோபத்தோட வருது. அதை பார்த்த மகளிர் வந்து என்ன பண்றாங்க? நடுங்குறாங்க. சூப்பர். ஓகைனா மகிழ்ச்சி வரணுங்க. அது மகிழ்ச்சி இல்லைங்க, என்னதுங்க? அச்சம் அடைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? மகளிர் என்ன பண்ணிருப்பாங்க? அச்சம் அடைஞ்சிருப்பாங்க. அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. தன்னை இளையவன் என்று எள்ளிய பகைவேந்தர் மீது பாண்டிய நெடுஞ்செழியன். ஓகேங்களா? தன்னை இளையவன், ரொம்ப இளையவனா இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன பண்றாங்க? அவங்க மேலாம் சினங்கொள்றான். ஓகேங்களா? அப்ப வெகுளி கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் சி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொறுத்துக.
இது சரியான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம் கைஸ். ஸோ பொறுத்துக்க தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது எந்தெந்த நூல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பெரும் பிரிவு சிறு பிரிவுன்னு பிரிப்பு இல்லைங்களா, அது எந்தெந்த நூல்களுக்கு வந்து லம்பகம், சருக்கம், படலம், காதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு நீங்க பொருத்தி எடுங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பொருத்தி எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். காதை, காதை வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் காதைகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ 4. சருக்கம், சருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சூளாமணியும் பாரதமும் சருக்கங்களா பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ 1. லம்பகம், லம்பகம் வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி லம்பகங்களா பிரிக்கப்பட்டிருக்கும். அப்ப 2. படலம், படலம் வந்து பார்த்தீங்கன்னா கந்தபுராணமும் கம்பராமாயணமும் வந்து படலங்களா பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ 3. 4 1 2 3 எங்க இருக்கு பாருங்க, டில இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 20வது கேள்வி, பஞ்ச காப்பியம் என்னும் சொற்றொடர் எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? பஞ்ச காப்பியம் என்னும் சொற்றொடர் எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சூப்பர், எதுங்க? தமிழ் விடு தூது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழ் விடு தூதுல தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காங்கன்னா இந்த பஞ்ச காப்பியம் அப்படின்ற சொற்றொடர் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குங்க, குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஐம்பெரும் காப்பியம் என்ற சொற்றொடர் வந்து பார்த்தா நன்னூல்ல மயிலநாதர் எழுதிய உரையில வந்து காணப்பட்டிருக்கும். பஞ்ச காப்பியம் அப்படின்றது வந்து பார்த்தா தமிழ் விடு தூதுல வந்து காணப்பட்டிருக்கும். அடுத்து வடமொழியில் காவிய தரிசம் என்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் எது? ஸோ வடமொழியில் எழுதப்பட்ட காவிய தரிசம் அப்படின்ற அந்த நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் எது பார்த்தீங்கன்னா எதுங்க? தண்டி அலங்காரம். ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், தண்டி அலங்காரம். அடுத்து பாவிகம் என்பது காப்பிய பண்பே என கூறியவர். பாவியம் என்பது காப்பிய பண்பே. சூப்பர், யாருங்க? தண்டி. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தண்டி தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பார். பாவிகம் என்பது காப்பிய பண்பேன்னு சொன்னவர் வந்து தண்டி. அடுத்து 23வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பெருங்காப்பியத்திற்குரிய 4 வகை உறுதி பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமையப்பட்ட காப்பியம் எது? பெருங்காப்பியத்திற்குரிய 4 வகை உறுதி பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமையப்பட்ட காப்பியம் எது? சூப்பர், எதுங்க? சீவக சிந்தாமணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். சீவக சிந்தாமணி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருங்காப்பியத்திற்குரிய 4 வகையான உறுப்பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையா இருக்கக்கூடிய ஒரு காப்பியமா இருக்கும். அடுத்து சிலப்பதிகாரத்தின் பாவிகத்தில் தொடர்பற்றது எது? சூப்பர், எதுங்க? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், இது சிலப்பதிகாரம் தான். உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்துவர் சிலப்பதிகாரம் தான். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் சிலப்பதிகாரம் தான். பிறனில் விளைவோர் கிளையடுங்கெடுப்ப. ஓகேங்களா? இதுதாங்க சிலப்பதிகாரத்துல வராது. ஓகேங்களா? ஏன்னா எதுல வரக்கூடியது? கம்பராமாயணத்தோட பாவிகை தான் இது. பிறனில் விளைவோர் கிளையடுங்கெடுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணத்துல வரக்கூடிய அந்த பாவிகம். அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஐம்பெரும் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தன் உரையில் குறிப்பிட்டவர்.
சூப்பர். யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், மயிலைநாதர். ஓகேங்களா? சோ நன்னூலுக்கு உரை எழுதிய மயிலைநாதர் தான் ஐம்பெரும் காப்பியம் அப்படின்ற சுற்றோடர் என்ன பண்ணிருப்பாருங்க, அவரோட உரையில வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, இங்க நூல் நூலாசிரியர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். மருமக்கள் வழி மான்மியம். சோ மருமக்கள் வழி மான்மியம் அப்படின்னா கவிமணி. ஆமாங்க, கவிமணி தான் மருமக்கள் வழி மான்மியம். ஏ கரெக்ட் தான். இயேசு காவியம் வீரமாமுனிவர், தவறுங்க. ஓகேங்களா? அப்ப பி தாங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஓகேங்களா? ஏன்னா இயேசு காவியம் அப்படின்ற நூல் யார் எழுதியிருப்பாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் தான் வந்து எழுதியிருப்பார். யாருங்க? கண்ணதாசன் தான் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப வீரமாமுனிவர் வரக்கூடாது, பி தான் தவறு. பாரத சக்தி மகா காவியம் கவியோகி சுத்தானந்த பாரதி கரெக்ட் தான். ராவண காவியம் புலவர் குழந்தை கரெக்ட் தான். அடுத்து கூற்றை கவனி பாருங்க, வைமு கோதை நாயகியோட கூற்றுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? வைமு கோதை நாயகி, அதாவது வைத்தமாநிதி முடும்பை கோதை நாயகி அப்படின்றதான் அதனோட விரிவாக்கம். எதுங்க? வைத்தமாநிதி முடும்பை கோதை நாயகி அப்படின்றதான் அதனோட விரிவாக்கம். ஸோ அவங்கள சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஆன்சர் எடுங்க, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ எல்லாரும் ஆன்சரை நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்திர மோகனா என்னும் நாடக நூலை வெளியிட்டார். ஆமாங்க, இந்திர மோகனா அப்படின்ற நாடக நூலை வந்து இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியிட்டிருப்பாங்க. கரெக்ட் தான். நாவல் ராணி கதாமோகினி ஏக அரசி என புகழப்படுகிறார். ஆமாங்க, இவங்களோட சிறப்பு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நாவல் ராணி கதாமோகினி ஏக அரசி அப்படின்லாம் என்ன பண்ண போறாங்க, இவங்க வந்து சிறப்பிக்கப்படுறாங்க. கரெக்ட் தாங்க. அப்ப ஜெகன்மோகினி என்ற இதழையும் 35 ஆண்டுகள் வெளியிட்டார். ஆமாங்க, ஜெகன்மோகினி அப்படின்றத 35 ஆண்டுகள் தொடர்ந்து நடத்திருப்பாங்க. இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வைமை கோதைநாயகி எழுதிய நாவல்கள் எத்தனை? ஸோ வைமு கோதைநாயகி, அதாவது வைத்தமாநிதி முடும்பை கோதைநாயகி என்பவர் எத்தனை வகையான நாவல்களை எழுதியுள்ளார், பாடல்களை எழுதியுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115. சி தாங்க இதுக்கான ஆன்சர். 115 நாவல்களை தான் வந்து அந்த அம்மா வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து 29வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, இதில் பயின்று வரும் அணி எது? எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது எப்பொருள் யாரை சொல்ல கேட்டாலும் அதுல இருக்கக்கூடிய என்ன பண்ணணும், மெய்ப்பொருளை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்ப இதுல அந்த சொல்லும் அதுக்கான பொருளும் தொடர்ச்சியா வரதுனால என்னதுங்க, சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். சொற்பொருள் பின்வரு நிலையணி தான் வந்து இதுல பயின்று வருது. அடுத்து 30வது கேள்வி. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று, இதில் பயின்று வரும் அணி எது? உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று, இதில் பயின்று வரும் அணி எது? சோ அகத்துல உடன்பாடு இல்லாதவரோட கூடி வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு குடிசையில பாம்பா கூட வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாருங்க திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப இதுல பயின்று வரக்கூடிய அணி என்னன்னு பாத்தீங்கன்னா ஓமை அணி தாங்க வந்து பயின்று வருது. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் ஏ, ஓமை அணி. திண்ணியர் என்பதன் பொருள். சோ திண்ணியர் என்பதன் பொருள் யாது?
சூப்பருங்க. திண்ணியர் என்னதுங்க? மன உறுதி உடையவர். எண்ணியர் எண்ணியாங்கு எந்த எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகபெறின். ஸோ நீங்க எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன உறுதியோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது என்ன ஆகும்? ஸோ நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அப்ப திண்ணியர் அப்படின்னா யாருங்க? மன உறுதி உடையோர். ஓகேங்களா? பி தான் வந்து இங்க இதுக்கான ஆன்சர். பொறுத்துக. ஸோ பாருங்க, இந்த திருவள்ளுவர் சொன்னதுல இருந்து நம்ம இப்போ பொறுத்து எடுக்க போறோம். ஸோ நீங்க பொறுத்து இதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பாம்போடு உடன் உறைந்து, உடன்பாடு இல்லாதவரோட வாழக்கூடிய வாழ்க்கை பாம்போடு உடன் உறைந்து வாழக்கூடியது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப 4. ஓகேங்களா? அடுத்து செத்தார். செத்தார் அப்படின்னா என்னதுங்க? கல் உண்பவர். ஓகேங்களா? ஸோ கல் உண்பவரை தான் என்ன சொல்லியிருப்பாரு? செத்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 3. வறுமை தருவது. ஓகேங்களா? வறுமை தருவது எதுங்க? சீரழிக்கும் சூது. ஸோ சீரழிக்கக்கூடிய அந்த சூது தான் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையை தரக்கூடியதா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்றில். ஒருவருக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி அவருடைய புகழையும் கெடுக்கக்கூடிய சூதை போல வறுமை தருவது வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ 2 தான் இதுக்கான ஆன்சர். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேங்களா? ஸோ தீக்காய்வார். ஸோ யாருங்க இதுக்கான ஆன்சர் எதுங்க? தீக்காய்வார். அப்போ 1. அப்போ 4 3 2 1 எங்க இருக்கு பாருங்க. அப்போ இது வந்து டில இருக்கு. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 33வது கேள்வி. நடுங்கும்படியான இன்பம் இல்லாதவர் யார்? ஸோ நடுங்கும்படியான இன்பம் வந்து யாருக்கு வந்து வராது? சூப்பர். எதிரதான் காக்கும் அறிவினாருக்கு இல்லை அதிர வருவதோர் நோய். என்னதுங்க? எதிரதா காக்கும் அறிவினாருக்கு இல்லை அதிர வருவதோர் நோய். அதாவது பின்பு வரப்போவதை முன்பே அறிந்து காத்து கொள்ளும் வல்லமை கொண்டவர்களுக்கு என்ன பண்ணுமா? நடுங்கக்கூடிய அளவுக்கு துன்பங்கள் வரக்கூடியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்போ எதிரதா காக்கும் அறிவினாருக்கு இல்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேங்களா? அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இதில் பயின்று வரக்கூடிய அணி எதுங்க?
அதாவது எப்படி வந்து தீக்காய்வார் வந்து பார்த்தோன்னா அகலாம இருக்காம அணுகாவும் இருக்காம எப்படி வந்து இருப்பாங்களோ அதே போல என்ன பண்ணணும்? ஸோ அந்த நம்ம அரசர்கள் வந்து என்ன பண்ணணும்? அளவோட வந்து எல்லார்கிட்டையும் பழகக்கூடிய அளவுல இருக்கணும்னு சொல்ல சொல்லியிருப்பாரு. தொழில் உவமை அணி. ஸோ தொழில் சார்ந்து வரதுனால இது வந்து தொழில் உவமை அணி தான் இதுல வந்து பயின்று வருதுங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகலவந்தர் சேர்ந்து ஒழுகுவார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆகபெறின். இதில் பயின்று வரும் அணி எது? எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆகபெறின். ஸோ இதை இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஸோ மன உறுதி உடையவர்கிட்ட வந்து பார்த்தோம்னா அவங்க எண்ணிய எண்ணிக்கை வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார் திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஸோ இதில் பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தோம்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இயல் 6 வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து இயல் 7 7 8 தாங்க இருக்கு. அதுவும் இன்னைக்காட முடிஞ்சிடும். ஓகேங்களா? முடிஞ்சா இன்னைக்கே ஃபுல் ரிவிஷன் முடிச்சிடலாம். இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடந்துடும். சரிங்களா? சரிங்க. ஸோ ஈவினிங் 7 8 படிச்சுட்டு 12th வந்து ஃபுல் ரிவிஷன் பண்ணிட்டு தயாரா இருங்க. நான் டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நான் வச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம யாரு நம்ம உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. Thank you guys.